தவறிய செம்மறியாடு. ஒரு நாள் இயேசு ஒரு சிறிய கதையை சொல்லினார். அந்த கதையில் ஒரு மேய்ப்பர் மற்றும் அவரது செம்மறியாடுகள் பற்றியது. ஒரு மேய்ப்பர் 10 செம்மறியாடுகளை வைச்சிருந்தார். அவற்றை மிகவும் நேசிச்சு ஒவ்வொன்றையும் கவனமா பார்த்துட்டு இருந்தார். ஆனா ஒரு செம்மறியாடு தவறி காணாமல் போயிற்று. அது தனியாக பயந்து திசை மாறி அலைந்தது. மற்ற 99 செம்மறியாடுகள் பாதுகாப்பாக இருந்த போதும் அந்த மேய்ப்பர் மிகவும் கவலைப்பட்டார். அந்த மேய்ப்பர் அதை விட்டுவிட்டு தொலைந்த செம்மறியாட்டை தேடி சென்றார். அவனை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற உறுதியுடன் மலைகளை ஏறினார், ஆறுகளை கடந்தார், இரவு முழுவதும் தேடினார். அவனது அன்பு மற்றும் பொறுமை அவனை முன்னேற்றியது. இறுதியா அந்த செம்மறியாட்டை கண்டுபிடிச்சு அவனை மீண்டும் பாதுகாப்பாக கொண்டு வந்தார். காதலுடன் தனது தோளில தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு திரும்பினார். அவனது மகிழ்ச்சி அளவில்லாமல் இருந்தது. பின்னர் இயேசு கூறினார், இந்த கதையின் மூலம் நாம் கடவுளின் பேரன்பை உணர வேண்டும். அந்த மேய்ப்பரை போலவே கடவுள் ஒவ்வொருவரையும் பேரன்புடன் நேசிக்கிறார். நாம் எவ்வளவு தவறினாலும் அவர் எப்போதும் நம்மை கண்டுபிடிச்சு திரும்ப வருவார். நாம் தவறி போனாலும் அவர் எப்போதும் நம்மை கண்டுபிடிச்சு திரும்ப வருவார். இது கடவுளின் பேரன்பின் சின்னமாகும். இதுதான் இயேசு சொல்லும் கதை. இது எவ்வளவு அழகான உண்மை என்ன, கடவுளின் அன்பு நம்மை எப்போதும் பாதுகாக்குது. நாம் எந்த நிலைமையிலும் இருந்தாலும் அவர் எப்போதும் நம்மை கண்டுபிடிச்சு திரும்ப வருவார். அவர் நம்மை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார். கடவுளின் அன்பு நம்மை எப்போதும் பாதுகாக்குது. நாம் எந்த நிலைமையிலும் இருந்தாலும் அவர் எப்போதும் நம்மை கண்டுபிடிச்சு திரும்ப வருவார். அவர் எப்போதும் நம்மை கண்டுபிடிச்சு திரும்ப வருவார். இது கடவுளின் பேரன்பின் சின்னமாகும். அன்பும் பரிவும் கொண்ட கடவுளின் இதயத்தை நாம் உணர வேண்டும். அவர் எப்போதும் நம் அருகில் இருக்கிறார், நம்மை நேசிக்கிறார். அவர் எப்போதும் நம் அருகில் இருக்கிறார், நம்மை நேசிக்கிறார். நாம் எங்கு சென்றாலும் அவர் எப்போதும் நம்மை நேசிக்கிறார். இது தாம் மெய்யான காதல், கடவுளின் நம்பிக்கையை நமக்கு தருகிறது. நாம் எங்கு சென்றாலும் அவர் எப்போதும் நம்மை நேசிக்கிறார். நாம் எங்கு சென்றாலும் அவர் எப்போதும் நம்மை நேசிக்கிறார். அவர் நம்மை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார். நிரந்தரமான தேவன் பின் அன்பு நம்மோடு இருக்கட்டும். அவர் எப்போதும் நம்மை நேசிக்கிறார். இந்த கதையை படிச்சு நம் இதயத்தை நம்பிக்கை நிரப்புவோம். கடவுளின் பேரன்பு எப்போதும் நம்மோடு இருக்கட்டும். நான்.